இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் முத்துப்பாண்டி எல்லாரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஏழை உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, ஏழை அவன்கிட்ட போய் வம்பிழுத்துட்டு இருக்க, அவன் தான் உன்னை எப்போதான் கொல்லுவோன்னு இருக்கா, நீ போய் தன்னால் விழுந்துருவ போல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பா என்னோட பிஸ்டல் எனக்கு வேணும், அது மட்டும் இல்லாட்டின்னு வச்சுக்கோங்க நான் அவ்வளோதான், இந்த போலீஸ் எதுவுமே எனக்கு கிடையாது, நான் செல்லா காசாக தான் அலையணும், என்னை வேலையை விட்டே தூக்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக அவன் தான் எடுத்தானான்னு உனக்கு தெரியுமா, இரு நம்ம என்னதாவது செஞ்சு அவன்கிட்ட இருந்ததை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் அந்த பக்கம் பாக்கியமாக உங்கள் அண்ணனும் ஒரு கோவிலில் வச்சு மீட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு என்ன வர சொன்ன அப்படின்ற மாதிரி உங்கள் அண்ணன் கேட்க, என்னண்ணே இப்படியே பேசிகிட்டு இருக்க, அந்த இசக்கிய மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசமே இல்லையா, பாவம் அந்த பிள்ளை அப்பான்னு வந்து எப்படி அழுதுச்சு, கதறி கதறி அழுதுச்சு, உனக்கு கொஞ்சம் கூட மனசே இறங்கவே இல்லையா, என்னமோ என் மக வந்துட்டு எனக்கு அவ இவ தெய்வம்னு என்னென்னலாமோ சொல்லுவேன், அந்த பிள்ளை கதறி கதறி அழுச்சே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் முகத்தை திருப்பிக்கிட்டு போனீங்க, நீ ஏன்னு இப்படி இருக்க அப்படின்னு சொல்ல, அதுக்காக அவ என் மக தான் இருந்தாலும் என் மகனோட மானத்தை இப்படி காற்றுல பறக்க விட்டால, பஞ்சாயத்தில் அத்தனை பேர் முன்னாடி என் மகன் கூட வரியா அங்கே போறியான்னு கேட்டதுக்கு துண்டை தாண்டி போனாலே எங்கள் உறவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, அவளை எதுக்கு நான் மகளை ஏற்றுக்கணும், அவளை அடிக்காம செய்யாமல் பொத்தி பொத்தி வளர்த்த தெரியுமா, அவள் எங்கள் வீட்டில் எப்படி இருந்தா அந்த பாவி பையன்கிட்ட என்னென்ன பாடுபடுறாளோ, என் மக என்ன ஏச்சு பேச்சு வாங்குறாளோ, ஒத்த சொல்லு தாங்க மாட்டா என் மக அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு, தாலி கட்டினது அவன், சண்டை போட்டது இவன், நடுவில் இந்த இசைக்கு பிள்ளை என்னதான் பண்ணும், நீ என்னென்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு என்னையும் தான் அந்த அயோக்கிய பயலுக்கு கட்டி வச்ச, என்ன பண்ணுறது, 3 பிள்ளைங்க ஆயிடுச்சு, என் குடும்பத்தை நான் தானே பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கேன், இங்கே பாருனே கண்டிப்பாக இசைக்கு முத்துப்பாண்டி மனசை மாற்றிடுவானே, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவளை கட்டி ஆளத்தான் போற பாரு, அவ தான் எங்கள் வீட்டு மகாலட்சுமி, நீ புரிஞ்சுக்கணும், எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நீ தான் வந்துட்டு எப்படியாவது தாலிப்பெருக்குக்கு குடும்பத்தோட வந்துரு அப்படின்னு சொல்ல, ஐயோ நீ வேற என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க, நான் வீட்டில் போய் சொன்னால் என் பேச்சை கேட்பாங்களா அப்படின்னு சொல்ல, உன்னால் முடியும்னே எப்படியா நீ கூட்டு வந்துருவாத்துக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. முருகா எனக்கு என்ன பண்ணன்றது வழியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது உன் மேலே பாரத்தை போட்டு தான் இது பண்ண போறேன் முருகா, என்ன இது சபிச்சிடாத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாருங்க நான் மாலை ஓட போகிறேன், நாளை கழிச்சு எல்லாரும் கோயிலுக்கு போகணும், சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல, மாலையா எதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சண்முகம் பரணி எல்லாருமே கேட்டு வந்துடுறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது, இங்கே பாரு வேண்டுதல் அவ்வளோதான், இங்கே நான் சொல்கிறத மட்டும் ஒழுங்கா கேளுங்க, வீடு சுத்தபத்தமாக வச்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல் அவர் வாட்டுக்கு புலம்ப கண்ணை வேற ஒரு திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. பரணி சொல்கிறாங்க, மாமா என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள், உங்களுக்கு உடம்பு வேற சரியில்லை அப்படின்னு சொல்ல, சண்முகம் கேட்குறாரு, அம்மா எந்த கோவில் அப்படின்னு கேட்க, நான் பழனிக்கு நடந்து போகிறேன் அப்படின்னு சொல்ல, இப்போதான் மாமா உங்களுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை வந்து இப்போ தான் சரி பார்த்துருக்கு, அதுங்களே நடந்து போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இது எது தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சண்முகம் வேற திட்டுறாரு. இங்கே வேறு சாமி என் கனவுல வந்து சொல்லி வச்சு போகிற தெய்வ குத்தாய போகிறது அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் வந்துட்டு ரத்னா சொல்கிறாங்க, அண்ணே சாமி விஷயத்தில் விளையாடக்கூடாது, அப்பா போட்டும், ஆமாப்பா கனவு வந்துச்சுன்னு சொன்னால் காலையில் அந்த கனவை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல, அதான் இப்போ சொல்லிட்டேன்ல போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு பற்றி விட்டுறாங்க. அடுத்து அந்த பக்கம் வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ சவுந்தரபாண்டி கூடயே ஒட்டுப்புள்ள ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கும்ல, எங்கள் அக்காவை காணணுன்னே இதை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஐயோ கொடுமை நடக்குது, நம்ம வீட்டில் கொடுமை நடக்குது அப்படின்னு சொல்ல முத்துப்பாண்டி சவுந்தரபாண்டி ஒன்றும் புரியல, என்ன நடக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அவங்க அக்கா கக்கூசு கழுவிட்டு இருக்காங்க. அதை பார்த்தது வந்துட்டு எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஏக்கா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கு நீ எதுக்கு கக்கூஸ் கழுவுற, நீ இப்படி பண்ணுற ஆள் கிடையாது, காலுக்கடியில் ஒரு குப்பை கிடந்தாலும் பாக்கெட்டை தேடி பிடிச்சி எடுத்து அவளை க்ளீன் பண்ண சொல்கிற ஆளாச்சே, நீ எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏம்மா நீ கழுவ வேண்டியதானே, என்ன நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நான் பண்ணுறேன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு அவங்க அக்காவை பார்த்து முறைக்க, ஏழை ஏன் கக்கூசை நான் கழுவுறேன், உங்களுக்கு என்ன லெக்கருக்கு பயிலுலா போலே அங்கேருந்து, ஏய் முட்டா பயலே போங்கடா அப்படின்னு சொல்லி வேட்டை விட்டு கதவை பூட்டிடுறாங்க. என்ன இது, என் அக்கா என்ன இப்படி லூஸ் மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்ல, இங்கே எதுவும் நடந்திருக்குமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கேட்குறாரு. அதெல்லாம் கிடையாது, அக்கா பிடிவாதம் பிடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், சரி வாங்க அங்கேருந்து போகலாம் அப்படின்னோடனே இசைக்கு வந்துட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் தாலி பிரித்து கோர்க்கிறதுக்கு எப்படி வந்துட்டு இவங்களை சம்மதிக்க வைக்கிறது அப்படின்னு பாக்கி யோசிச்சுக்கிட்டு இருக்க ஃபேமிலியில் எல்லாரும் இருக்காங்க. இசைக்கு நான் இப்போ போய் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு போகிறாங்க. எங்கள் தாலியெல்லாம் பெருத்து கோர்க்கணும்ல அப்படின்னு சொல்லி, எங்கள் பாரு கூட்டுறது பெருக்கிறதெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, எங்கள் உங்கள் நல்லதுக்காண்டி தாங்க சொல்கிறேன், ரெண்டாவது தாலி என் மருமக கழுத்தில் ஏறலன்னு வச்சுக்கோங்க, என் கழுத்தில் இருக்க தாலி இறங்கிருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆக்ஷனை போட்டுக்கிட்டு இருக்க எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. முத்துப்பாண்டி என்னப்பா இது அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இப்போ பொய் சொல்கிறாளே, ஏதாவது இப்படி தான் என்னத்தை உளறிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்ல, அந்த திக்க வந்துட்டு முத்துப்பாண்டி தம்பி வர்றாரு. என்னக்கா இருந்தாலும் உன் உசுறு போகத்தான் போகுது சண்முக கையால், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்ல, ஏய் இங்கே பாரு, நீ என்ன ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணு, அதானே உன் ஆசை, அதே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல இவங்க எல்லாருமே சந்தோஷமாகறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.